கரடி, ஊமை கரடி, சேட்டை கண்டது களவாணி கரடி பயவுள்ள எம்புடி சேட்டை போனது தெரியுமா நம்ம கரடி பயவுள்ள. ஆஹா பயவுள்ள இன்னைக்கு ஒரு நாள் கத்த விட்டுச்சேன். சேட்டையை பாரு, நல்லா அமைதியாக இருந்துக்கிட்டு செய்கிற வேலையெல்லாம் பெரிய வேலையாக தான் இருக்குது. வா வா. ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வைரம். ஊருக்குள்ளே சேப்பு சோளம் எல்லாத்தையும் கொட்டி வச்சுருக்காங்க அறுவடை பண்ணி. அதில் பயப்புள்ள ஸ்கை பாலு கரடி பூந்து கட்டுறாங்க, நல்லா தின்றாங்க. இந்த பக்கம் அங்கிட்டும் அங்கிட்டும் ரைட்டு லெஃப்ட் ரைட்டில் ரெண்டு பக்கம் போட்டுருக்காங்களா. யாத்தே கரடி கொண்டுட்டா. சரி வாங்க மேட்சில் ஆரம்பிப்போம். இன்றைக்கி காற்று பலமாக அடித்து கொண்டு இருக்கிறது. இன்றைக்கி என்னமோ எப்படி காற்று இருக்குதுங்க, மொத்தம் ஆடு நடக்க முடியல, தள்ளுது. அந்த அளவு காற்று ரொம்ப ஃபோர்ஸாக இருக்குது. எது கத்துற, அம்மாவை காண நினைக்கிறியா? எல்லாம் ஒரு அந்த பக்கம் நிற்கிறாங்க. ஒரு நீ மூணு தனியாக ஊர் சுற்றிட்டு வரையா இருக்கேன். அப்படியே அசையாம வந்துருச்சுங்க. ஹச்சப் கிராஸாக ஒரிஜினல் தான், கிராஸ் தான் இது, ஒரிஜினல் கிடையாது. இப்போ இருந்து இந்த வெயில் கிளைமேட்டை ஏற்றுக்குச்சுன்னா அந்த மாதிரி கண்டுக்கெல்லாம் வளர வளர நல்ல வெயிலுக்கு இதெல்லாம் தாங்கிருங்க. சின்னதுலேருந்து இப்படி வளர்த்தா தான் ஹச்சப் கிராஸு ஹச்சப்பும் சரி நல்லா அந்த வெயிலெலாம் தாங்கும். இப்போ உடனே வாங்கிட்டு வந்தால் தாங்காது. சரி வாங்க போவோம். இன்றைக்கி நம்ம பலூன் பாய்ஸு மெடிக்கல் லீவு. நேற்றே சொல்லியிருப்பேன், அவளுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லைண்டு. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, நல்லா தான் இருக்கா. இருந்தாலும் இன்றைக்கி எதுக்கு அலைவானா வீடு தோட்டத்தில் கொஞ்சம் பிடிங்கி போட்ட புல் அப்படியே இருக்குது. அப்படியே நல்லா பயவில்லையா ரெஸ்ட்டு கொடுத்தாச்சு. அவளும் சின்ன வளர்ச்சியும் ரெண்டு பேரும் வீட்டில் தான் இருக்காளுங்க. கரடி எங்கிட்டா மோப்பம் முடிச்சு முள் வெட்டின இடத்த காட்டா வந்துட்டேல. ஆனால் நீ வர வர ரொம்ப சேட்டை பண்ணுற கரடி. குட்டி போடுறதுலேருந்து உன்னை கண்ட்ரோல் பண்ண முடியல. நல்லா களவாணித்தனம் பண்ணுற. இங்கிட்ட ஒன்றும் கிடையாது, ரெண்டு கொடி கிடி இருந்தால் தின்னலாம். இங்கிட்டு வா, தா தா தா. பலூன் மகனே, இங்கே உங்கள் அம்மா காணாமா தெரியாடா. அவன் வரும்போது எப்பயுமே உங்கள் அம்மா வம்புழுத்துக்கிட்டே வருவான். இன்றைக்கி உங்கள் அம்மா மறந்துட்டியான் பையன் உள்ள. இன்றைக்கி சாயந்தரம் கண்டிப்பாக நம்ம தோட்டத்துக்கு போகணுங்க. பசங்களை கூட்டி போகலாட்டினா இன்றைக்கி என்னை கொன்றுவாங்க. ஏற்கனவே நேற்று வேறு பருத்தி காட்டில் பாய்ச்சிருக்காங்க. டைனோஸும் கச்சாவும் பிளான் போட்டுக்கிட்டே இருக்குது. இப்போ ஸ்கைப்பால் இறங்கிட்டா சோழியை முடிச்சு விட்ருவா. அவளுக்கு கரடி இறங்குனா பாப்பாளுக்கு இல்லாட்டி நேராக பிடிச்சி இங்கிட்டு ஒரு ஊர்ணி இருக்குது. நம்ம ஒரு நாட்டுக்கருள் மரம் ஒரு ஊர்ணிக்குள்ளேயே சுற்றி இருக்கும்ல, அது பக்கத்தில் எல்லாத்தையும் சொர சொரியாக போட்டிருக்காங்க. உள்ளே இறங்குனாங்க சுத்தமாக சோழியை முடிச்சோன்னே நாளைக்கு பஞ்சாயத்தை கூட்டி விட்ருவாங்க. அப்படித்தான் நாட்டாமல் திருப்பி வர ஆயிரம். நல்லா இன்றைக்கி நம்ம தோட்டத்தை கட்டிப்பாடி பற்றியே போடுங்க. காலையிலேருந்து டென்ஷனில் இருக்காங்க பசங்க. டைனோசர் இது ஃபேமிலிக்கெலாம் பிரச்சனை இல்லை. இந்த எக்கு போட்டு எங்கிட்ட ரெண்டு கொடியை கிடியை கடிச்சு கரெக்டாக அவங்க தப்பிச்சுக்கிறாங்க. இந்த எக்கு போட தெரியாத நம்ம பசங்க இவங்க தான் கொஞ்சம் மாட்டிக்கிறாங்க. அதனால தான் கரடியும் பேத்தியும் அம்மத்தாவும் ஒன்று சேர்ந்துச்சு சோழி முடிச்சு நான் செத்தேன். என்ன கருப்பு கால் ஒன்ற மாதிரி தெரிந்தா தா தா இல்லை ஹா ஹா தா தா பரவாயில்ல சொன்னோன்னே நிற்கிறேன். ரொம்ப நல்லா இருக்கேன். ஆத்தடி ஆத்த சரியான முள்ளுங்க. அப்படியா சார் போடா, சரியான முள்ளுடா. இன்னும் ஒன்றும் செய்யாத முள் இல்லைடா, சும்மா நடுறா தெம்பா நடுறா இளந்தாரி புள்ள. நீங்கள் ரெண்டு பேரும் என்ன சண்டை போடுறீங்க? என்னாச்சு உங்கள் ரெண்டு பேத்துக்கு என்ன வாக்கியாதாகிறாரு? மோனிகா முன்னாடி விட மாட்டாளா? என்ன முட்டுறா வாடுறான்றா. போ ஹே கண்ணு பையன், அவ்வளோதுக்கு உம்பளுத்துக்கிட்டே அவள் வாரம் முன்னாடி போடாமல் முட்டுறாங்க. நீ முன்னாடி போக இங்கிட்டு வா மோனிகா. மோனிகா ஆ சரி சரி போ பார்த்துக்க பர.
சரி சரி, நான் மட்டும் நான் பார்த்துக்கிறேன். அவன் முட்டுறா வர எதுவும் சொல்கிறான்றா. நான் உங்களுக்கு காட்டணும் காட்டணும்னு நினச்சேன் 2 வாரமாக காட்ட மறந்து மறந்து என்னைக்கு தான் ஞாபகம் வந்துச்சு. இந்த பக்கம் இங்கே வாருங்க, எம்புட்டு சாணி கிடக்கு, உங்களுக்கு தெரியுதா? இது ஃபுல்லாக சாணி தாங்க. அப்படியே ஒரு வாரம் கட்டின மாடுகள் ஒரு 4-5 மாடுகள் மொத்த சாணி எங்கிட்ட தாங்க கிடக்கு. மரங்களே உங்களுக்கு மழை பெஞ்சா நல்லா உரம் இருக்குங்க, நல்லா ஃப்ரீயாக அதுவாடு கிடக்கும். இந்த வட்டம் அதிகமாக உரம் இருக்கனால இந்த வட்டம் நெத்து நல்லா காய்க்குங்க எனக்கு தெரிஞ்சு. போட்டு சாணி கிடக்குங்க, பரவாயில்லையே. அப்படியே மழை பெய்ய மழை பெய்ய அப்படியே அந்த சாணியில் ஊறி ஊறி ஒன்று ஒன்று சக்கச்சையாக ஆகி பாதி அரிசி போயிடும், பாதி கொஞ்சம் கொஞ்சம் நிற்கும். அப்போ கொஞ்சம் இந்த ஏரியா பக்கம் நல்லா புல்லுகள் நல்லா முளைக்குங்க, உரமாக போகும். மாட்டு சாணி கடமாட்டு சாணி விழிச்சிருச்சுக்க. செம்பரியாடு சாணி இன்னும் நல்லா பவராக இருக்கும். வெள்ளாட்டு சாணி பவராக இருக்கும். வெள்ளாட்டு சாணி அந்த எனக்கு தெரிஞ்சு அதிகமாக ஒரு இடத்துல நிற்கிது, செதறி செதறி விழுகுமா செம்பரியாடு வெள்ளாடும். மாட்டு சாணி தான் கொஞ்சம் அதிகமாக ஒரே இடத்துல கிடக்கும். ப்ரோ, நம்மளோட சேனலோட ஓனர் மிஸ்டர் guluvu எப்படி இருக்காருன்னு கேட்குறீங்களா? அவன் பய ஊரில் இருக்கானே. நேற்றெல்லாம் சொன்ன தேவையில்லை, உங்களுக்கே வீடியோவில் பார்த்து போய் சுற்றி சுற்றி ரேடியோ இருக்கும். சண்டே வேறு, அப்போ விசேஷ வீடு, அது நல்லா கறி குழம்பு வேறையா, சும்மா இருப்பானா? அதில் ஓடி போய் அங்கே உட்காந்து நல்லா சாப்பிட்டுட்டு வாத்தியாரே என்ன வாத்தியாரே எப்போ வந்த சாயந்தரம் மட்டும் நல்லா இருந்துச்சு சூப்பர் சாப்பாடுன்ட்டு பந்தி ஆட்டம் பண்ணிட்டு வந்திருக்காரு. வீட்டிலே தங்க மாட்டாங்க. ஐயோ கட்டில் படுத்த முடியல, எங்கே போகிறேன்னு தெரில. சரி, அந்த எப்படி சொல்ல, அந்த தண்ணி தெளிச்சு விட்டு எப்படி இருப்பாங்க அந்த மாதிரி தண்ணி தெளிச்சு விட்டு போய் எங்கிட்டா போய் சாயந்தரம் 6 மணிக்கு வந்தால் சரி, 6 மணிக்கு வருவார். வந்து அப்பயும் வந்து என்ன ஆச்சுன்னா ஒன்றும் இல்லை, வந்தோடனே வணக்க வாத்தியாரே போட்டு படுத்துருவாப்புல தலைவர். எதுக்கு இருக்கான்னு தெரில. ஆனால் அவருக்கு அவனோட ஃப்ரெண்டு ஒன்று இருக்குங்க, ஒரு புதுசாக ஒரு நம்ம வீட்டில் அதை நான் அதை பழக்கம் பண்ணாது. அது வீட்டிலேருந்து நைட்டு ஃபுல்லாக ஆடு பக்கத்தில் காவாக்குது. பயபுல நம்ம சேனல் ஓனர் இருக்கானே கொலையாக கொள்கிறாங்க. சரி சாப்பிட்டோம்ல, வீட்டில் வந்து கம்முன்னு அது படுக்கணும்ல, சும்மா இருக்க மாட்டேங்குது. ரோட்டில் எவனாவது ஏதாவது நம்ம தெருவில் 8 மணிக்கு மேலே யாராவது சின்ன பசங்க கடைக்கு போவாங்க, இந்த மளிகை சாமான் ஏதாவது வாங்க, ஒரு ஆள் நிற்க போகிறதில்ல. ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட்டு, உங்கள் நாய் எல்லாம் குலைக்குது கடிக்க வருதுன்றாங்க. ஆனால் கடிக்க போக மாட்டேன், குலைக்குதுன்றாங்க. ஒரு சின்ன பையன் நைட் ஏரியாவில் போக மாட்டேங்குது, யாரும் கேட்க மாட்டேங்குது. ஏதாவது ஒரு பிரச்சனை இழுத்துக்கு வந்துடுது. சும்மா இருக்கணும், நம்மளாம் சாப்பிட்டோமா பேசாமல் ஒரு மூலையில் போய் படுத்தோமா, வயசான காலத்தில் கேட்க மாட்டேங்குது. ஊரில் இருக்க வம்பெல்லாம் இழுத்துக்கு வந்து ஏதாவது பண்ணுது. என்ன செய்ய, அவனை கட்டுப்படுத்த முடியல. விட்டுட்டான், எங்கிட்டாவது போயிட்டு வா, ஒழுங்கா வீட்டுக்கு வந்து சேர்ந்தா சரி, எங்கிட்ட அடி விட்டு விட்டு வந்துடாத அப்படின்னு சொல்லியாச்சு. அக்கா நீ போடுறி போடுறி, உங்கள் அம்மா உனக்கு பாலுக்கு கூப்பிட்றாடி. ஆத்தாடி ஆத்தா கூப்பிட்டு கூப்பிட்டு பாசம் கொடுக்குறா பாருங்க. ஆத்தாடி ஆத்தா. ஆமாம், பையன் உள்ள இப்போ தான் ஒரு வாரம் ஆச்சு, இப்போ தான் பிறந்திருக்கா. ஆனால் பால் பரவாயில்லையே. நெத்தி போட்டு 2 பிள்ளை பத்த அப்போ கூட அவனை கத்த உள்ள ஒரு புள்ள பத்து உன்னை உசுறு எடுக்கிறா பையன் உள்ள வாரு. ஆத்தே பூச்சி நான் இலை வேணுமா மஞ்சள் இலை இந்த ஒன்று தான் இப்போதைக்கு பச்சையாக இருக்குது. அப்படியா பச்சை இலை தொட மாட்டேறியா? அதானே பச்சை இலை வேணான்ற காய் திம்பியா நீயே? பூச்சி 2 குட்டியாக போட்டு பரவாயில்ல, எங்கிட்ட 2 குட்டியை நல்லா வளர்க்குறா. கொஞ்சம் கொஞ்சம் பால் எனக்கு நல்லா தண்ணி குடிக்காங்க, தண்ணி தாங்க குடிக்கணும் ஆடு நல்லா. என்ன கொடுத்த விட்டுட்டியா? உங்கள் அம்மாவை காணாமா? நீ மட்டும் தனியாக வந்துட்ட.
கரும்பூரில் கிராஸ் அடித்த குட்டி பைபிள் ஒன்று புதுசாக இருக்கேன், இந்த ஏரியாவில் பார்க்கலையே. இந்த கப்பில் ரெட்டை சொல்லி முட்டி பெரிய ஆளான்னு பார்க்குறேன். இங்கிட்டு வா, அங்கிட்டு வா, பா பா பா, அங்கிட்டு வா, அங்கிட்டு வா. உங்கள் அந்த உங்கள் குரூப்பெல்லாம் அங்கிட்டு இருக்கு, அந்த அங்கிட்டு மெயிறாங்க. வா இங்கிட்டு வா, அங்கிட்டு வா, உங்கள் ஓனர் இருந்தால் வந்துட்டாங்க. வா வா, இங்கிட்டு வா, அங்கிட்டு வா, வா வா வா. ஒன்று ஒன்று கையில் சிக்காதுல கொஞ்சம் கார சிரமம் தான். அந்த குட்டி அந்த போயிடுச்சுங்க, அங்கே ஓடுது, அந்த ஓடுதா ஓடியா வரைக்கும் வாங்க நம்ம அங்கிட்டு ஓடியா. அப்படியே நேராக போயிட்டு முள்ளுக்குள்ளே போயிட்டு மறுபடியும் அப்படியே வயக்காட்டு பக்கம் போகணுங்க. தண்ணி குடிக்க போகலாம்டாண்டா. இவங்க என்னமோ மறுபடியும் வீட்டு பக்கம் கிளம்புறாங்க. வாங்கடா இன்றைக்கி வீட்டுக்கெலாம் போகலடா. இன்றைக்கும் நீங்கள் நேராக தோட்டத்துக்கு அங்கே வயக்காடு தாண்டா தண்ணி குடிக்கணும். வாங்க ஓடியா ஓடி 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 வாங்க ஓடியா ஓடியா. இந்த இடத்துல உங்களுக்கு ஹீட்டாக தெரியுது, அனலாக தெரியுது, எவ்வளோ தெரியலையா? லீசா லீசா இங்கே ஆடி லீசா, நீ நல்ல பிள்ளடி, நீ நல்ல பிள்ளை. உன் நெத்தி போட்டு தான் உன்னை சேர்க்க மாட்டேன், ஏன்னு தெரியல. இவங்களெல்லாம் வச்சுக்கிட்டு நேராக ஊருக்குள்ளே போய் தண்ணி விட்டு வந்தோம்னு வச்சுக்க, இருக்கிற சோளத்தெல்லாம் திண்டு சோழியை முடிச்சு விட்ருவாங்க. ஒரு ஆள் கட்டுப்படுத்த முடியாதுங்க. ஒரு 4-5 பேர் நின்று பத்தி வெளியே வந்தே கஷ்டப்பட்டோம். நான் ஒருத்தன் சமாளிக்க மாட்டேன், எல்லாம் அவ்வளோதான், சோழியை முடிச்சு விட்ருவாங்க. அதனால தான் வயக்காடு தண்ணி விட்டுட்டு அப்படியே ஒரு 3-4 மணி போல் நம்ம தோட்டத்துக்கு போக வேண்டியதான். இது ஒரு பாதண்டு எவன்டா உங்களுக்கு கொடுக்க வந்தது? வர மாட்டாப்புல இருக்கு. யாரு பண்ண மரமா? ஓ வளர்த்திக்கலாம், இதெல்லாம் வர முடியுமா சொல்லு? ஆ சுற்றி வர வேண்டியது என்ன? அவங்க போகிறாங்கிட்டு நீயும் போய்க்கிருக்க. அந்த இருக்க அழகான பாதை. ஏன் பனை மரம்? நீ ஏற்கனவே பனை மரமாக இருக்க. வா வெளியே வா, வெளியே வா, வெளியே வெளியே வா. இன்னொருத்தன் எவனா வரனே, அந்த அவங்க ஒக்கா மகன் தான் போகிறேன் பாரு, செம்பரப்பாட்டி அவன் அதை விட வரேன். வாடா வாடா, இதெல்லாம் தேவையாடா? ஏன்டா டிஸ்கவரி நாயகன் பேர்கில்ஸ் மாதிரியே இருக்கீங்க. உள்ள முளைஞ்சு முளைஞ்சு முள்ளுக்குள்ளேயும் புதருக்குள்ளே வரேன். வா வெளியே வாடா, வெளியே வாடா, வா. ஆமாம், அந்த ஊருக்குள்ளே போங்க, அங்கே தண்ணி நிறையா கிடக்கு. எல்லாம் வரிசையாக போகிறாங்க, அங்கே தண்ணி நிறையா கிடக்கு. ஆ வருஷமெல்லாம் போகிறீங்க, அங்கங்கடா தண்ணி கிடக்கு. அடைச்சிலை நீ சேர்ந்துறியா? வா வா, எங்கிட்டோ போதா கத்திரியான் பையன் உள்ள, ஆனால் எங்கிட்ட இருக்கான்னு தெரில. வாடா உள்ளே இருந்து வெளியே வாடா, ஊர்னிக்குள்ளே இருந்து. நம்ம நேற்று முள்ளுக்குள்ளே மேய்ச்சோம்ல, அந்த இடத்த ஏரியா ஃபுல்லாக ஃபுல்லாக வெட்டிட்டாங்க. வெறும் நாட்டுக்குள்ள மட்டும் இருங்க, எல்லா முள்ளும் பிடிக்கிட்டாங்க. என்ன பாபி பாபி, என்ன பாபி, எங்கே உங்கள் அம்மா பலூனை காணோம்? ஆ தெரியா பலூனு பாபி வா, தண்ணிக்கு போவோம். அவ்வளோதான், தண்ணிக்கிட்ட வந்தாச்சு, போவோம். பார்த்தே பாவி எத்த தண்டி பொட்ட பாரு. வா கிளம்ப, ஓடியா வா, ஓடியா ஓடியா மோனிக்கா, ஓடியா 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 வாங்கடா, தண்ணி குடிக்க வேணாமா? வயக்காடு வந்தாச்சுடா, தண்ணியை குடி சாப்பிட்ற மட்டுமே. ஓடி மோனிக்கா பார்க்குறா அவர் அங்கே உள்ளே நின்றுக்கிட்டு. மோனிக்கா நட நட கரடி, தண்ணி வேணாமா? ஆ அப்புறம் எங்கே அங்கிட்டு அங்கிட்டு ஓடக்கூடாது, போங்க. வயக்காடு வந்துட்டு தண்ணி குடிக்காம போங்க, போங்க ஓடுங்க. இன்றைக்கி தான் தண்ணி. ஒரு பயம் வர மாட்டேன்றாங்க தண்ணி குடிக்க, அப்படியே நின்றுக்கிட்டாங்க. இவங்க என்ன பண்ண போகிறான்னு தெரியல. அப்புறம் 2 மணிக்கு அப்புறம் ஓடுவாங்க. கரெக்டாக அந்த டயத்தில் வருவாங்கன்னு பார்த்தேன். வா வா நாங்கடா நினச்சி நினச்சி வாரீங்க, வர்றாங்க நிற்கிறாங்க. இது பேய்கே பார்த்துட்டீங்களா? வா ஓடியா ஓடியா கருவாச்சி டைனோஸே இல்லைங்க, வரட்டும் அவங்க எல்லாத்தையும். இப்போ தான் ஒவ்வொருத்தனா வெளியே வர்றாங்க. இல்லை அவர் பாரு நம்ப மாட்றாங்க. என்னடா நம்ம வாத்தியார் எங்கிட்டே கூட்டுக்கு வரானே, வீட்டுக்கு போவானே நினைக்கிறாங்க. வாங்க, வேறு வழி இல்லை, கொஞ்ச நாள் அப்படித்தான். நீங்கள் நடங்க, அவங்க வரமாட்டாங்க.
இவன் தனியாக தனியாக குடிங்க. ஓடி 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 வா வா வா. ஒருத்தன் படுத்தியான் பாரு, வரட்டும் அவங்க. நம்ம அங்கே ஒரு தூக்கத்தை போட்டு எந்திரிப்பாடு. இல்லை மாப்பிள்ளாத்தே அக்னியே சாட்டத்தை பார்த்தியா? நீ பால் குடிக்கிற உனக்கு தெரியலடி, தண்ணி குடிக்கிற நிப்பாட்டுறானே தெரியும் உனக்கு தண்ணி தாகம். வா வா வா. இன்னும் ஏகப்பட்ட ஆடு வரலங்க. இன்னும் முக்கியமான நம்ம கேப்டன் ஸ்கைப்பாலே வரல. ஓடியா ஓடியா அங்கிட்டே வாங்க. தண்ணி அந்த வாய்க்காலை ஓட்டி விட்றேன். அதில் வாய்க்காலை குளு குளுன்னு இருக்கும். இது கொஞ்சம் மாடு கிட்ட இறங்கி சேராக போயிருக்கும். வாய்க்கால தண்ணி கிடக்கா? அதான் கிடக்கு போல, கொஞ்சம் கிடக்கு போல. குடி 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 குடி, பொறுமையாக குடி, தண்ணி இருக்குது. அவங்க வரட்டு குடிக்காதீங்க கடங்க. அம்மனே பரவாயில்ல வந்துட்டா நீயாவது. முத்தழகு காணோமே, முத்தழகு வந்தாலும் தெரில, அவளு மாட்டிக்கிட்டு. நில்லுங்க நில்லுங்க, வரட்டும். அவங்க வர்றாங்க என்னன்னு தெரில, எத்தனை பேர் இருக்குன்னு தெரிலையே. ஒரு 4-5 பேருக்கு மேலே தெரிறாங்க. வரி குதிரை, ஸ்கைப்பால், முத்தழகு எல்லாம் இருக்குது. என்ன 4 பேர் தான் வர்றாங்க, இன்னும் ஏகப்பட்ட பேர் காணும் தான் வர்றாங்க. ஒரு குரூப்பே 10 பேருக்கு மேலே வர்றாங்க. கருப்பு வர்றாங்க, வர்றா இந்த வர்றாங்க பார்த்தியா? நீங்களே கேட்க மாட்டாயடா கருப்பு, நீங்களே சொல்ல மாட்டியா? ஆ இங்கிட்டு வா, வரி குதிரை சரி இங்கிட்டு வா. அந்த பக்கம் அழுக்கு தண்ணியில் குடிச்சிக்கிறீங்க, இங்கிட்டு வா இங்கிட்டு வா. முத்தழகு நீ சேர்த்து விட்டாங்களா? உடனே சேர்த்து விட்டாங்களா? நல்லா வருவா முத்தழகு. ஓடு போ, வாய்க்கால தண்ணி கிடக்கு, ஓடு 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 போ. விட்டா பருத்தி கிடத்தான் எல்லா பேரும் உங்ககிட்ட தான் பார்வை இருக்குது. நடக்க அந்த முள்ளுக்குள்ளே வந்துட்டு நான் பட்ட பாடு வெளியேற்ற முடியல. இப்போ தான் ஒருத்தனா வெளியேற்றிருக்குங்க, ஒருத்தனா போகிறாங்க. ஊர்ற ஊர்ற பலூன் பாண்டி அங்கே இல்லை இல்லைடா, இங்கிட்டு வாடா இங்கிட்டு வாடா வாடா. ரோஸ் பாண்டி இன்னும் 3 பேர் இருக்காங்க. நம்ம தென்னாவட்டு பரம்பரை எல்லாம் எவ்வளோ அசால்ட்டாக திருறீங்க 2 பேரும். அது ஆடு போயிடுச்சு. நடக்க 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 போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்க. சாமியில் தண்ணி குடிச்சிங்க. நீங்கள் ஆளையே விட்டு விட்டீங்க என்ன. நல்லா மரத்தில் ஆளுக்கு ஒரு இடத்துல போய் படுங்க போங்க. சொல்லுங்க எப்படிப்பா என்ன உனக்கு தூக்கம் வரலையா என்ன? ஆ அத்தே கருக்கு முறுக்கு கருக்கு முறுக்கு கருக்கு முறுக்கு. அத்தே வாயை பாரு. ம் இந்த மாதிரி முறுக்காக கேட்குற நீ இதெல்லாம் வரணும்னு 6 மாதம் தாண்டி ஆகும். உனக்கு தான் கடைசி நேற்று கொடுத்தேன். நான் அடுத்த 6 மாதம் மழைக்குள்ளே தாண்டி வரணும் நம்மளா முத்தழகே. இந்த வட்டம் எப்படி இருக்குன்னு தெரில. என்ன சிட்டுப்புல உங்கள் அம்மாவுக்கு நீ தான் பாதுகாப்பா? அப்படியே முகத்தில் மட்டும் வெள்ளை அடிச்சு வச்சுக்க, அப்படியே அவ உரிச்சு வச்ச மாதிரி ஸ்கைப்பால் மாதிரியே இருந்திருப்பாங்க. இவங்க அம்மா கூட இப்போ ஒருத்தி தாங்க இந்த அளவுக்கு ஒட்டி பாசமாக வச்சிருக்கா. மற்ற ஆள் இவ்வளோ தூரம் பாசமாக வச்சுருக்க நேரம் முட்டி பறக்க விட்டுருவா. சிட்டுப்புள்ள உன்னை தாண்டி வளர்த்து வச்சிருக்கா. உங்கள் அம்மா கிட்ட இருக்க எல்லாத்தையும் அந்த சூது வாது கலவனத்தைலாம் கற்றுக்கிறல்ல. நீ வருங்காலத்தில் இப்படி தாண்டி ஆ போகிற பார்த்தா தெரியுது. காலையில் சோளத்தை கடக்கு கடக்குன்னு முழுங்கி தள்ளிட்டா பயவுல. நண்டே நடுத்தரு நண்டு என்ன தின்றா? என்னமோ தின்றாங்க நடுத்தரு நண்டு. இந்த கட்டை கட்டையை கடிக்கிறியா? அதுவும் என்னது அது? ஆ என்னமோ தின்றா என்னன்னு தெரியல பயவுல. அடிச்சு உள்ள தள்ளிட்டா பார்த்தியா நடுத்தரு நண்டு. ஏ பாபி அவன் என்ன தின்றா தெரியலையா அவனுக்கு? ஆச்சரியமாக இருக்குது. அமைதியாக நின்று மேய்கிறாங்க. இந்த ஒரு இடத்துல தான் வாய் கட்டுற புல்லு இருக்கோ. டெய்லியும் வந்து இங்கே தாங்க நண்டுக்கிறாங்க. கரெக்டாக வாடி வாசல் நண்டுக்கிறாங்க. இதை விட்டு நகர மாட்டாங்கன்னு தெரியுது. இன்னும் சற்று நேரத்தில் நம்ம தோட்டத்துக்கு போகிறோம். நல்லா ஜாலியாக இருப்பாங்க பசங்க. ஐ ஜாலி, இன்றைக்கி நம்ம தோட்டத்துக்கு போகணும். பாருங்க, நம்ம அந்த மூலி கரண்டியில் இருக்கிற சொட்டக்கு போட்டத்தில் பறந்துருவாளுங்க. இன்னும் தெரியாது நினச்சிக்கிட்டாங்க இங்கேயே மலைக்கு வைக்க போகிறேன்.
கொலையாக கொல்ல போகிற வாத்தியார் நினச்சிக்கிறாளுங்க. அங்கே தண்ணி ஒரு பக்கம் பாஞ்சிருக்கு, ஒரு பக்கம் பாயாமல் நல்லா காஞ்சிருச்சு. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு மேய்க்கிறோம். சூப்பராக திருப்பி முளைச்சிச்சுங்க, நல்லா முளைச்சிச்சு. இன்னும் ஒரு தண்ணி விடணுங்க. இப்போ ஒரு மேட்சை மேய்ச்சிட்டு ரெண்டா மேய்ச்சிட்டு அப்புறம் இன்னொரு தண்ணி விட்டோம்னா இன்னும் நல்லா தழுக்கும். மாற்றி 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 மேய்ச்சா தான் உண்டு. ஏய் டைனோஸ் தாத்தா, அதுக்குள்ளே கிளம்பிட்டேன்னா என்னடா ஒரு அரை மணி நேரம் நில்லு, அதுக்கப்புறம் நீ போய்க்கிடலாம். பறந்துக்கிறவா டைனோஸ் தாத்தா. டைனோஸ் தாத்தா பேர். புள்ளி வாயை மூடில் அந்த போயிட்டான் வச்சியா அந்த மூலி எப்படி தான் காது கேட்குமோ தெரியல. நம்ம வாத்தியார் இன்னைக்கு அங்கே தான் கூட்டு போகிறேன் சார் வாத்தியா. நல்லா உனக்கு காது காது இல்லை, ஆனால் ரொம்ப ஷார்ப்பாக இருக்கா. ஹேய் மூலி பையில அந்த அங்கே வர்றி காதி காதி நிற்க மாட்டா. எப்படி ஆளுவ, நல்ல மோப்ப சக்தி உனக்கு இருக்குடியே. தெனாவட்டு தெனாவட்டு ரொம்ப இதாக போயிட்டா பையன் உள்ள அப்படியே ஒடுங்கிட்டா. நேற்று வீடியோவில் நம்ம ஸ்கைப்பாலை பற்றி அதிகமாக சொல்லியிருப்பேன். ஆனால் உண்மையாக சொல்லப்போனால் தெனாவட்டி சொல்லணும். என்ன எந்த அளவு கொண்டு வந்த லிஸ்ட்டில் 100க்கு 50% ஸ்கைப்பாலும் சரி, இவ்வளோ சரி, நம்ம தெனாவட்டு சரி. தெனாவட்டு முகத்தை திருப்பி காட்டவும் இவ்வளோ ரொம்ப அமைதியான வயசாயிருச்சு. என்ன செய்ய, சின்ன பிள்ளை ரொம்ப இதாக இருந்தா இப்போ வயசாகி கேள்வி ஆகிட்டா. என்ன செய்ய, பல்லெல்லாம் பயபுள்ள இப்போ தான் தேயிற ஸ்டேஜாக போச்சுங்க. ரொம்ப இதாகிட்டாங்க பல்லு. ஆனால் பரவாயில்ல, இவ்வளோ வந்து முடிஞ்ச அளவுக்கு இந்த எவ்வளோ ரொம்ப அடிமட்டம் இருந்த வாழ்க்கையை கொஞ்சம் சும்மா உயர்த்தி கொண்டு வந்ததில்ல ஸ்கைப்பாடு தெனாவட்டு தாங்க. ரொம்ப பாராட்டலாம் உண்மையில. இவ்வளோ பாராட்ட என்றைக்குமே மறக்க மாட்டேங்க. நீங்கள் பேர் தேத்த பேர் தெனாவட்டு இருப்பா. அமைதியானவ, ரொம்ப நல்லவ. இது வரைக்கும் எந்த சேட்டை அதெல்லாம் பண்ண மாட்டாங்க. இவளை மாதிரி ஒரு ஆடு கிடச்சது நானே எதிர்பார்க்கலைங்க. அவள் சேட்டைக்காரி, இப்போ ரொம்ப அமைதியான சாஃப்டான டைப். நான் விட்டு கரெக்டான அதில் தெனாவட்டு மாதிரி வேற ஒரு ஆடு கிடைக்காது. அப்படியே சிலையாக நிற்கிறாங்க பார்த்தியா, எங்கிட்ட முகத்தை திரும்ப சிலையாக நிற்பாங்க. அது என்னன்னு தெரியல, தெனாவட்டு சின்ன பிள்ளைந்து பழக்கம். இவ்வளோ மாதிரியே உரிச்சு வச்ச மாதிரியே அப்படி தெனாவட்டு மாதிரி அடுத்த தெனாவட்டுனா நம்ம திரிசா தாங்க. திரிசா மாதிரி இன்னொருத்தர் இருக்கா, அது வேற யாரும் இல்லை, நம்ம கருத்தவனா. அவள் அதை விட அம்மா நடந்தா நடப்பா, நின்றா நிப்பா, அதுக்கேற்ற மாதிரி 3 பேர் இருக்காங்க. வர்க்கமே அப்படித்தான். சரிவா நம்ம தோட்டத்துக்கு போவோம். எங்கே ஏறி நிற்கிறா அவர்? ஏன் யாத்தே கொம்பை மகன் நிரூபிச்சு விட்டாங்க. ஹேய் நிசா, எங்கே ஏறி இருக்க? நல்லா பழனி படிக்கட்டுங்க மேலே ஏறி போக வேண்டியதானே. ஏ யாத்தே, என்னடா பயவில் அந்த இடத்துல நிற்கிற, விழுந்துடாத, விழுந்தேன்னா கால் உள்ளே மாட்டிக்கிறோம். பயவுல நீசாக்கு தைரியம் அதிக. அவளும் நானும் கொடியாடு வர்க்கம் தான்டா கொம்பை மகன். ஒடியா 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 வாங்க போகலாமா? டைம் ஆச்சு டைம் ஆச்சு. மணி 4:30 ஆச்சு. இங்கேருந்து போனால் தான் 5 மணிக்கு போக முடியும். ஒடியா ஓடியா இந்தா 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 இந்த வாங்கடா வாங்கடா, தோட்டத்தாண்ட போகணும். வாங்க ஓடியா, இன்னைக்கு தோட்டத்தான் போகிறோம். இன்னைக்கு நல்லா முத்தலகே ஓடியா. மைக் செட் மாயக்கா, ஏ கருப்பட்டி டோக்கியோ வாங்க ஓடியா. ஏ பெண்கு ஏன் யாத்தே இங்கிட்டு வர கருதவனா வாடா பலூன் மகனே. சரி நண்பர்களே, இந்த வீடியோ இதோட நிப்பாட்டிக்கிறேன். நேரம் அங்கே தான் போய்க்கிருக்கோம். அதனால் எண்டு கார்டை அங்கே கொடுக்க முடியாது, இங்கே தான் கொடுக்கணும். அப்படி கொடுக்கலாட்டி அவன் எனக்கு எண்டு கார்டு கொடுத்துருவாங்க. கச்சாவும் டைனோஸு கரடி எப்போ நம்ம வாத்தியாரை பழி வாங்கணும்னே முடிவில் இருக்காங்க. அவங்கள வேறு விளக்கணை ஊற்றியே பார்க்கணும். சரி நண்பா, பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் போட்டுருங்க, பிடிக்காங்க லைக்கை தட்டி விட்டு நெக்ஸ்ட்டு அடுத்த ஆடு வழியில் உங்களை சந்திக்கவா? ஓகேவா? நேராக போய் இவங்களை கண்ட்ரோல் படுத்த முடியாது, பசியில் இருக்காங்க. அவங்களை சொல்லி குத்தமில்லை. நான் நேராக கிளம்புறேன். ரைட்டாக பார்ப்போமா? See you next அடுத்த ஆடு வழியில் உங்களை சந்திக்கவா? முடிஞ்ச அளவுக்கு வீடியோ எடுத்து பார்க்குறேன். நான் எடுக்கணும்னு நினைக்கிறேன், எடுக்க முடியல, ரொம்ப சிரமமாக இருக்குது. முடிஞ்சே எடுக்கிறேன், யாரும் தப்பாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். ஓகே, யாரும் சண்டைக்கு வராது. ரைட்டா பாப்பா பாய். குடியா வாங்கடா பசங்களா, குடியா செம்பரப்பாண்டி செல்வா, தா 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 வாடா ஓடியா. என்னடா வந்தா பேசாம வந்துட்டீங்க? நில்லுங்க, வரட்டும் வரட்டும்டா எல்லா ஊரும். இந்த கடைசியில் வந்துக்கு இருக்கா நம்ம நண்டு தென்னாவட்டெல்லாம். நீ ஏகப்பட்ட ஒரு வர நில்லுங்க. ஹா ஹா ஹா. கரடியும் நம்ம வெள்ளை மொழி என்ன டைனோஸு நல்லா மொதலாக இருக்காங்க.
விட்டா எந்த இதில் வாடா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அது சும்மா கொட்டி வச்சிருக்காங்க, தீவனம் கிடையாது. அன்றைக்கே சொன்னேன்ல, கரடி போய் பார்க்காம மனசு வராது, நீ போயிட்டு வா. அதான் சொன்னேன்ல, கேட்குறியா நீ? போய் பார்க்காம வர மாட்டேன்ற, சொல்கிறோன்னு கேட்க மாட்டேன்ற. நட நீசா. ஹா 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 ஹா. ஓட்டாங்க ஓட்டாங்க ஓட்டாங்க, மொத்தமாக ஓட்டாங்க. ஹா ஹா, பார்த்து வா பார்த்து வா, ஓடி வா. ஹா ஹா, நின்று போ. ஆ சரி, அத்தா மீனை கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஹா ஹா, வா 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 வா, ஓடியா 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 ஓட ஓடுறாங்க ஓட்டாங்க.